வணக்கம், வாழ்க வளமுடன். Aksara Annamalai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நாம இப்ப வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் வரும் சனி பகவானின் பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். அப்போ இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வருகிற மார்ச் மாதம் காலை 8:24க்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த சனி பகவானோட பெயர்ச்சி கொண்டாடப்படும் இடங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கே உரிய இடமான திருநள்ளாறு, குச்சனூர், இங்க கோலாகல பூஜையோட நடக்கும். அப்ப நாம அங்க போய் தரிசனம் பண்ணலாம், இங்கிருந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவருடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கும். அப்போ இதுல வந்து நாம இப்போ மீனம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மீனம் ராசிக்கு எப்படி இருக்கு சனி பகவானுடைய பயிற்சின்னு அதை சொல்வது நான் உங்கள் குரு மணிகண்டன் கேரளா ஜோதிடர். குரு மணிகண்டன் கேரளா ஜோதிடர். உங்களுடைய அமைப்பிற்கு எப்படி இருக்கிறது மீனம் ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மீனம் ராசிக்கு மீன் போல இருக்கிறது. தரையில் இட்டால் தத்தளிப்பு, தண்ணியில் இட்டால் மகிழ்ச்சின்னு சொன்ன மாதிரி இந்த மகிழ்ச்சியும் தத்தளிப்பும் கலந்த ஒரு கொந்தளிப்போட போகக்கூடிய நிலைமையில தான் மீனம் ராசி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. மீனம் ராசிக்கு பல முயற்சிகளில், செயல்பாட்டுகளில் மனசங்கடங்களை அனுபவித்து வந்த மீனராசி இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தெளிந்த நீரோடையாக சில செயல்களில் முற்பட்டு வெற்றி பெறுவதற்குண்டான பாதைகளை இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அப்போ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களால், குடும்ப உறவினர்களால், அதே போல உங்களுடைய பால்ய சிநேகிதர்களால் இதுவரை உங்களுக்கு நடந்த நல்லதும் கெட்டதும், அதில் நல்லதை எடுத்துக்கொண்டு கெட்டது உங்களுக்கு சங்கடப்படுத்திய கெட்டதுகள் இனி மாறக்கூடிய சக்தி வரும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு, உங்களுடைய தாய் தந்தையர் உறவு, மாமனார் மாமியார் உறவு, மீனராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனுபவித்து வந்த சுக நஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இப்ப மாறப்போகுது. நஷ்டங்கிற அமைப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ரிலீவ் கிடைக்கும். இந்த வருடம் அவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வருடமாக இனி வரும் வருடங்கள் இருக்கும். இனி வரும் மாற்றங்களும் உங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த மீனராசிக்கு பொதுவா இப்ப பாத்தீங்கன்னா கூட்டாளி, பொது சேவை, நண்பர்களுடைய அமைப்பு, கூட்டாளி, பொது சேவை, நண்பர்கள் அமைப்பு, நம்மளுடைய அதாவது தொழில் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்கு உண்டானதா இருக்கும்.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்தோஷம், ஏமாற்றம், தாக்கமெல்லாம் இருக்கும். தொழிலாளிகளுடைய வரவு கம்மியா இருக்கும். ஒரு தொழிலை தொடங்கிட்டு அந்த தொழிலை முடிக்க முடியாம கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த மீனராசிக்கு வரும். அப்போ அந்த கஷ்டத்துல இருந்தெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும், அவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப ஜாதகத்துல இந்த சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு நம்ம பார்த்துக்கணும். இந்த கோச்சாரத்துல இருக்கிற சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும். அப்போ இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்தெந்த கிரகத்தை பார்க்கிறாரோ அந்த கிரகம் எப்படி பலப்பட்டிருக்கு, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஜாதக சனி பகவானுடைய பார்வையை பார்க்கிறாரா இல்லை இவர்கள் இருவரும் பார்த்து கொள்கிறாரான்னு பார்த்துக்கணும் நம்ம சுயஜாதக ரீதியா. ஏன்னா இங்க ஏதாவது முட்டு இருக்கா, எதிர்முட்டு இருக்கான்னு பார்த்துக்கணும். அந்த எதிர்முட்டு இருந்ததுன்னா நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை தரும், நம்ம செயல்பாட்டை சாதிக்காம நம்மளை தடுக்கும். அப்போ சுயஜாதக ரீதியா நம்ம வந்து ஒன்று கண்டினியூட்டியா நம்ம அதை அப்படியே பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம தயார்படுத்திக்கிட்டு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னம்னா வெற்றி கிடைக்கும். அப்போ ஒரு நிலையான வெற்றி நாம் கையாள முடியும். அப்போ உங்களுடைய சந்தோஷம் எங்கே இருக்கிறது, உங்களுடைய துக்கம் எங்கே இருக்கிறது, உங்களுடைய அரவணைப்பு எங்கே இருக்கிறது, உங்களுடைய அமைதி எங்கே இருக்கிறதுன்னு உங்களுக்கு இந்த வருடம் அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும், செயல்படுத்தக்கூடிய வருடமாக இருக்கும். மீனம் ராசிக்கு இந்த மாதிரி புதிய உறவுகளால் ஒரு வருமானமும் ஒரு சந்தோஷமும் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மீன ராசியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம், சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, நடுத்தர குழந்தைகளாக இருந்தாலும் சரி, முதுநிலை பட்டதாரி படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு புது புது முயற்சியால் புது புது பாடத்திட்டங்களால் அவங்களுக்கு நல்ல நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. அதே மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் இதுவரை தடை, தாமதம், வருமான குறைவு இருந்தது. அந்த தடை, தாமதம், வருமான குறைவு ஏன் என்று சொல்லி அதுக்குண்டான புதிய மாற்றத்திற்குண்டான வழிவகைகளை நீங்கள் கையில் எடுத்து மீண்டும் புனரமைப்பீர்கள், தொழிலை மறுசுழற்சி செய்வீர்கள்னு சொல்லலாம். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு இருந்தது. இனி மனம் ஆகாதவங்களும் இருந்தாங்க, திருமணம் ஆகாதவங்களும் இருந்தாங்க. இனி அவங்களுக்கெல்லாம் அந்த மனசங்கடமான சூழ்நிலை மாறி திருமணமாகும் ஒரு யோகம் பாக்கியம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இதுல அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு புது மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ ஏமாற்றுபவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவர்களிடம் இருந்து மாறி நிற்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அப்போ அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு நீங்க ஒரு நல்ல வெற்றியான ஒரு பாதைக்கு போகலாம்.
அதே போல உங்களுடைய, அதாவது நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் கொடுத்தேன், 15 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன், ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு தொகை, ஏதாவது ஒரு நீங்க வந்து கையில கொடுத்துருக்க உங்களுக்காக கிடைக்கக்கூடிய ஒரு இடம், தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய பணம், இடம், வண்டி, வாகனம்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பு உங்களை தேடி வரும், உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்திலும் அந்த பலம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த ஒரு உறவு முறை, அந்த ஒரு செயல்பாட்டிலிருந்து உங்களுக்கு சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்களுடைய ஒவ்வொரு நல்ல நல்ல ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய கை, கால், வயிறு, மூக்கு, கண், அது சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல மருத்துவம் கிடைக்கும். இந்த மீனராசியில குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த தடவை குழந்தைக்கு தேவையான மருத்துவமும் அதற்குண்டான அறிவுரைகளும் அதற்குண்டான சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே போல அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு அதற்குண்டான பண உதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, அதற்குண்டான அரசாங்க உதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அதெல்லாம் இந்த வருடத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு நல்ல பிடிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வெற்றிக்குண்டான ஒவ்வொரு செயலையும் நீங்கள் தேடி தேடி ஜெயிக்க போகிறீர்கள். ஓடி ஓடி உழை அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் உழைப்புக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வருடங்களாக இனி வரும் வருடங்கள் இருக்கும். அதை உங்க சுயஜாதக ரீதியாக பார்த்து நடக்கிற தசா புத்தி அந்தரம் எல்லாம் பார்த்து அந்த தசா புத்தி அந்தரத்துல உங்களுக்கு 6, 8, 12 கூடியவன் திசை நடக்கிறதா, புத்தி நடக்கிறதா, இல்லை யோகாதிபதியோட தசா புத்தி நடந்ததுன்னா அந்த யோகாதிபதிக்கு இந்த சனி பகவானுடைய தொடர்பு எப்படி இருக்கு, அதை எப்படி நம்ம செயல்படுத்தலாம்னு பார்த்து செயல்படுத்தினா கண்டிப்பாலும் வெற்றியை பிடிக்க முடியும். ஏன்னா வெற்றிங்கிறது எல்லா ஜாதகத்துக்குமே இருக்குது. அது உங்க ஜாதகத்துல, ஏன்னா நீங்க தான் எதையுமே லாஸ்டா தேக்கி வைக்கக்கூடிய கடைசி ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில தான் தேக்கம் அதிகம். இந்த தேக்கம் அதிகமா இருக்கிறதுனாலதான் அவங்க மனசுல பாரம் அதிகமா இருக்கு. பாரம் அதிகமா இருக்கிறதுனாலயே அவங்க கொஞ்சம் ஒரு ஓரமா உட்காரக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த ஓரமா உட்கார்றது கூட நமக்கு ஒரு வேகமா எந்திரிக்கிற சக்தின்னு சொல்லி நீங்க வேகமா துள்ளி கொந்தளிச்சு எந்திரிக்கக்கூடிய சக்தி, கடல் அலை போல் கொந்தளிச்சு எந்திரிக்கக்கூடிய சக்தி தான் உங்கள் கடல் ராசி மீன ராசி. அப்போ இந்த வருடம் உங்கள் கொந்தளிப்புக்கு உண்டான ஆக்கமும் வேகமும் தாக்கமும் இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா பத்ரகாளி அம்மன் வழிபாடு, துர்காதேவி அம்மன் வழிபாடு, குங்கும தானம், குங்கும அபிஷேகம் செய்தல், குங்குமம் தானம் செய்தல், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். அதே போல உங்கள் வீட்டிற்கு முன்னாடி எப்பவுமே மீனராசிக்காரங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய நீர் பூசணிக்காய், நல்லா ஒரு 6 கிலோ 7 கிலோ இருக்கிற சைஸ்ல ஒரு நீர் பூசணிக்காய் வாங்கி ஒரு திருஷ்டி பொம்மை கட்டி வச்சுக்கிங்க. அந்த திருஷ்டி பொம்மையினால உங்களுக்கு பல திருஷ்டி போகும். அதே போல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, கோயில்களுக்கு எண்ணெய் தானம் செய்வதும் குங்கும தானம் செய்வதும் உங்களுக்கு சிறப்பை தரும். வணக்கம்.